எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கர், அதாவது 3 ஏக்கராவில் 1 ஏக்கரை பிரித்து தராங்க. ஒரு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. அருமையான தோப்புங்க. வடசரு பூமி, கன்னி மூலை இழுத்து வரும், வாஸ்துக்கு வரும். பஞ்சாயத்து தடம் 40 அடி தடமுங்க. ரெக்கார்டு தடம் 20 அடி தடமுங்க. ஒரு 100 மீட்ரு தான் உள்ளேங்க. 100 அடி, 100 மீட்டர் இல்லைங்க, 100 அடி உள்ள. நல்லா வடசரு பூமியாக வந்துடுங்க. நல்லா பச்சை பசையேன்னு இருக்குது பாருங்கள். ரோடு பேஸ் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. ரோடு பேஸ் நல்லா ரோடு பேஸுங்க. டாரஸே வருங்க உள்ள, அந்தளவுக்கு நல்லா ரோடு பேஸு. பாருங்க, இந்த தோப்பு. அப்படியே தடத்தில் வந்தால் அப்படியே காட்டுக்குள்ளே போய்க்கலாங்க. வாங்கி ஒரு ஃபினிஷிங் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. வேறு ஒரு வேலையும் செய்ய வேண்டியது இல்லைங்க. மரத்துக்கெல்லாம் வயசு பார்த்திங்கன்னா ஒரு 20 வயசு மரங்க தான் இருக்குங்க. மரங்க பாருங்க, கரு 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 கருன்னு. தண்ணிக்கு சூப்பரான ஏரியாங்க. தண்ணி வந்து உங்களுக்கு ட்ரையே ஆகாது. இவ்வளோ வெயில் அடித்து இத்தனை இது பண்ணி எத்தனை பக்கம் காஞ்சிருச்சு. இது பாருங்கள் எப்படி பச்சை பசையேன்னு இருக்குன்னு பாருங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து முள்ளுப்பாடி கேட்டுங்க. முள்ளுப்பாடி கேட்லேருந்து கிழக்கு சைடு போக வேண்டாங்க. கிழக்கு சைடு வந்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. அருமையான பூமிங்க. தோப்பு மோடம் போட்டிருக்குதுங்க. கொஞ்சம் கருமுசுன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். வீடியோ கிளியரன்ஸ் இல்லைங்க, கொஞ்சம் இருட்டு கட்டு மாதிரி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் வெளிச்சமாக இருக்கிற பக்கம் போய் எடுக்கிறேங்க. நல்ல பூமி. 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. கோவை டு பொள்ளாச்சி கோயில்பாளையம்ங்க. கோயில்பாளையம் போக வேண்டியதில்லை. தாமரை தாண்டனதி முள்ளுப்பாடி கேட்டுங்க. முள்ளுப்பாடி கேட்டில் கீழே லெஃப்ட் இறங்குனீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து வரையும் லெஃப்ட் எடுத்திங்கன்னா 4 கிலோமீட்ரு. 4 கிலோமீட்டரில் இந்த தோப்பு இருக்குதுங்க. தென்னை மரத்தோட நல்லா காப்பில் இருக்குது. ஹைட்டு யாருமே குறை சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ தெளிவாக நல்லா இருக்குது. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 75 லட்சம் தான் சொல்லும் விலைங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. மிஸ் பண்ண வேண்டாம். தண்ணி நல்லா தண்ணி இருக்கிற ஏரியாங்க. ஒரு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. நம்ம போர் போகிறனால நல்லா தண்ணி சோர்ஸ் கிடைக்குங்க. கம்பம் பார்த்திங்கன்னா நம்ம காட்டொட்டியே காட்டுக்கு வெளியில் காட்டை ஒட்டியே கம்பம் இருக்குங்க. சர்வீஸ் வேணாலும் இழுக்கிறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது இந்த விலை கம்மியாக யாராவது நம்ம சேனல் மூலிமா பார்த்துட்டு இருந்தாலும் இம்மிடியட்டாக கூப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணித்தரேன். அதாவது வந்து கட் ரோடுங்க. கட் ரோட்டிலேருந்து 40 அடி பஞ்சாயத்து தடம், 100 மீட்ரு வந்தது 20 அடி தடம், ரெக்கார்டு தடங்க. அப்படியே காட்டுக்குள்ளே வந்துடலாங்க. அந்த 40 அடி வந்ததையுமே நம்ம காட்டுக்குள்ளே 20, இந்த காடு வாங்குறவங்களுக்கு 20 அடி தடம், ரெக்கார்டு தடம் காட்டுக்குள்ளேயே வருது. அந்த 20 அடி தடத்துலேருந்து அப்படியே திரும்பினா காட்டுக்குள்ளே வந்துக்கலாங்க. இதில் வந்து 1 ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. 3 ஏக்கராவில் 1 ஏக்கரா பிரித்து கொடுக்குறாங்க. 1 ஏக்கரா தொள்ளாயிரத்து இருக்கிறவங்க கண்டிப்பாக லேட் பண்ணாமல் கூப்பிடுங்க. நன்றி.